தொடுனவே என்னை தூரத்தில் இருக்கின்ற நேரம் விடுவிடுவினவே வாலிப மனது வெண் விளைவின் விளையேறும் ஒரு கோயில் போல் இந்த மாளிகை எதற்காக தேவி என் ஜீவனின் இந்த ஆலயம் உனக்காக கதவுடைய பேசமாக தூரத்தில் போய்விட்பார் நட்சத்திரங்களை தோசு தட்டி நான் விட செய்வே நட்சத்திரங்களின் சூட்டில் நான் போய்விட ஒன்றாக்கி என் நோய் தந்தை உயிர் தருவேள் இருந்தால் நான் பாயிருப்பேன் என்னை ராமிரே என்ன தொடு தொடுவினவே மாணவன் என்னை தூரத்தில் அளிக்கின்ற நீங்கள் விடுவிடு